நடிக்காத முத்து அப்படின்னு சொன்ன ஒத்த வார்த்தையால் எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் நான் நினைக்கவே இல்லைங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு நல்ல பாடமும் கிடச்சிது. அது என்னன்னு அப்படியே வீடியோவில் பார்க்கலாம். மார்கழி வெள்ளிக்கிழமை வழக்கம் போல் காலையில் எழுந்தேன். பையன் வந்து கூடவே எழுந்து அம்மா எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னான். அதை நான் கவனிக்கவே இல்லை. போடா நடிக்காத, இது மாதிரி நடிக்காத முத்துன்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஸ்கூல் இருந்தது, அவாய்ட் பண்ணுறது தான் ஏதோ சொல்கிறான் போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் பரபரப்பாக என்னோடய வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணி செய்ய ஆரம்பித்தாச்சு. பசங்களை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டோம்னா அவங்களை கிளப்பிட்டு அப்படியே சாப்பாடு விட்றது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் 5:30லேருந்து ஒரு 7:30 வரைக்கும் என்னோடய வேலைகளை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். அவன் தூங்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அப்புறம் 7:30க்கு போய் எழுப்பி பார்த்தா ஹெவி ஃபீவராக இருக்குது. அவன் சொல்கிறத நம்பி இருந்தாலோ கேட்டிருந்தாலோ காலையிலேயே நான் ஒரு 5:30க்கே மருந்து கொடுத்துருப்பேன். இவ்வளோ தூரம் ஒரு 2 மணி நேரம் ஃபீவர் இருக்க விட்டுருக்காது, நல்லாவே குறைஞ்சிருக்கும். என்னோடய தவறு தான். குழந்தை வந்து உண்மை சொன்னாலும் பொய் சொன்னாலும் நம்ம என்ன பேசுகிறாங்க என்ன சொல்கிறாங்கன்னு கவனிக்கணும். நம்ம எந்நேரமும் அவங்க கூடவே இருக்கணும். வேலை எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம், குழந்தைங்கள பார்த்துக்கணும் முதல்ல. லைக் பண்ணிடுங்க.